Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். வைகாசி மாதம் கும்பராசிக்கு என்ன பலன்கிறத பார்ப்போம். கும்பராசிக்கு பாருங்கள், நம்ம ராசிலேயே வந்து சனி உட்காந்துருக்கிறார். ஆட்சி தான் இருந்தாலும் ஏழரை இல்லைங்களா, ஜென்ம சனி இல்லையா. நமக்கு மூணாம் இடத்தை பார்க்குறார், தைரியம் குறையுது, நமக்கு அந்த மாதிரி வீரியம் குறையுது, நமக்கு முயற்சிகள் அனைத்தும் ஃபெயிலியர் பண்ணுது. இந்த மாதிரி சனி பகவான் நம்மளை செய்கிறார். இன்னும் அஞ்சு வருஷம் இருக்க நமக்கு கும்பராசிக்கு. அதோடு இல்லைங்க, நமக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் செய்ய எண்ணங்கள் வரும், சோம்பேறித்தனம் வரும், நம்மளை நாமளே அசிங்கப்படுத்திக்குவோம், சங்கடப்படுத்திக்குவோம், துக்கமாக வரும், சோம்பேறித்தனம் எக்கச்சக்கமாக வரும். அதனால் பொறுமையாக இருங்க. இன்றைக்கி வந்து ரெண்டில் வேறு செவ்வாய் ராகு இருக்குது. முப்பத்தி ஒன்று நாலு வரைக்கும் ரொம்ப பொறுமையை கையாளுங்க. ஏன்னா ரெண்டாம் இடங்கிறது குருவோட வீடு. குரு வீட்டில் போய் செவ்வாய் ராகு இருக்கிறாரு. இப்போது இந்த மாதத்தில் முப்பத்தி ஒன்று நாலு வரைக்கும் குடும்பத்தில் சலசலப்பு, கணவன் மனைவி இதில் ஒரு உற்சாகம் இல்லைங்க, சலசலப்பு ஏற்படும். பொறுமையாக இருங்க. குழந்தைங்க வகையிலனா குருவோட வீடு குழந்தைங்க வீடு தானுங்க. குழந்தை குரு குழந்தைக்கு உள்ளவர் தானே, புத்திர சந்தானத்துக்குரியவர் தானே. புத்திர வகையில் கூடுதலான சங்கடம் ஏற்படும், வம்பு வரும், வழக்கு வரும், பிரச்சனை வரும். செவ்வாய் ராகு மண் மனை கட்டிடம் இந்த வகையிலையும் டென்ஷன் வரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது வீட்டு செலவு வரும், அவங்க வீட்டு வகையில் ஏதாவது சங்கடங்கள் வரும், சகோதர வகையில் சங்கடங்கள் வரும். இந்த ஏழரைலலாம் இதெல்லாம் அனுபவிக்க வேண்டிய விதிங்க. ஆகையினால் மூணில் பாருங்கள், புதன் சுக்கிரன் இருக்கிறாரு. வண்டியை வாகன வகையில் தொல்லை, தாய் தயாதி வகையில் சங்கடங்கள். தாய்க்கு பாருங்கள் ஏதாவது உடல்நலம் பாதிக்கும். நாலில் சூரியன் இருக்கிறார், நாலில் குரு இருக்கிறார். இப்போ பாருங்கள், ஏழுக்குடையவன் நாலில் இருக்க ஒரு இருக்கக்கூடாது, இருக்கிறாரு. ஆனால் அங்கே போய் ரெண்டு பதினொன்று கூடிய குருவோடு இருக்கிறாரு. அவர் பாருங்கள் ஆயுள் ஆரோக்கியத்தை நமக்கு கெடுக்காமல் நமக்கு பலம் செய்கிறாரு. அடுத்தது பாருங்கள், தொழிலில் நமக்கு இப்போ சூரியனும் குருவும் சேர்ந்து தொழிலில் நமக்கு ஒரு சங்கடங்கள் இருந்ததெல்லாம் விலகிட்டு வருதுங்க. உத்தியோகம் தொழில் சிறப்பாக இருக்குங்க. அடுத்தது பாருங்கள், நமக்கு வந்து பதினோராம் இடத்தை பார்க்குறார் குரு. பதினோராம் இடங்கிறது லாபஸ்தானம். இவ்வளோ ஏழரை சனியிலையும் நமக்கு லாபத்தை தான் பண்ணிகிட்டு இருக்கிறார் இந்த குரு வந்த உடனே. எப்போ இந்த வருஷம் பூரா நமக்கு குரு இங்கே தான் இருக்கிறார், ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும். ஆகையினால் இந்த மாதம் கும்பராசிக்கு நாலாம் இடத்துல சூரியன் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லைங்க. ஏன்னா சூரியன் குரு நமக்கு வந்து உத்தியோகம் தொழில் இதில் நமக்கு ஆதாயம் கிடைச்சாலும் நாலாம் இடமும் சரி வராது, ஐந்தாம் இடமும் சூரியன் சரி வராது, ஆறாம் இடத்துக்கு போனால் தான். அதனால் ஆடி மாதம் வரைக்கும் கும்பராசிக்காரவங்க பொறுமையை கையாளணுங்க. ஏன்னா சூரியனும் குருவும் சேர்ந்ததுனால குரு கூட போய் சூரியன் சேர்ந்துருச்சுங்கள, பிள்ளைங்களை கண்டால் நெருப்பாக இருக்கும். புத்திர வகையில் அதிகமாக கூடுதலாக கேட்க எனக்கு அடம் பிடிக்குங்க, இது வாங்கி கொடு அதை வாங்கி கொடுன்னு. அதனால் கஷ்டங்கள் நஷ்டங்கள் இதெல்லாம் ஏற்பட தான் செய்யும். புத்திரகாரகனாகிய குரு போய் சூரியன் கூட சேர்ந்துருக்காரு. ஆகையினால் நமக்கு சங்கடம்தான் இந்த மாதம். பொறுமையாக இருந்து இந்த மாதத்தை தள்ளுங்க. அடுத்தபடியாக பாருங்கள், பதினாலு வரவுங்க. பதினாலு நாலு வரவு மகிழ்ச்சி. பதினஞ்சாந்தேதி டென்ஷன், பதினாறாந்தேதி தடங்கள் தாமதம், பதினெட்டு பத்தொம்போது இருபது சந்திராஷ்டமம், இருபத்தி ஒன்றாந்தேதி மன உளைச்சல் சங்கடம். புத்தி நிதானமாக வச்சுக்கோங்க, தெய்வ சிந்தனையோடு இருங்க, பொறுமையாக இருப்ப இருக்க கற்றுக்கங்க. நீங்கள் ஏற்கனவே கும்பராசிக்காரவங்க பொறுமைக்காரவங்க தான், அமைதிக்காரவங்க தான். இருந்தாலும் ஏழ்ரை சும்மா விடாத, வம்பை பண்ணிக்கும் வழக்கு பண்ணிக்கும் திமிரா பேச வைக்கும், இது மாதிரி வேலைகள்லாம் செய்யுங்க. ஏழ்ரைன்னா அதோட உபாதம் இருக்க தானே செய்யும். எல்லாம் நாமளாக தேர்ந்தெடுக்கிறது வைக்கும், நாமளே போய் மாட்டி விடுவோம். எல்லாம் நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி புத்தி வேலை செய்யும். ஆகையினால் பொறுமையாக இருங்க. இருபத்தி ரெண்டாந்தேதி அதிகமாக டென்ஷன் வரும். இருபத்தி மூணு புத்திர வகையில் கூடுதலான டென்ஷன் சஞ்சலம். இருபத்தி நாலும் டென்ஷன் தாங்க. இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இருபத்தேழு வரவு மகிழ்ச்சி சந்தோஷங்க. இருபத்தி எட்டு அதிகமான செலவுங்க. இருபத்தி ஒம்பது டென்ஷன் கூடுதலாக இருக்கும். பொறுமையாக தெய்வ சிந்தனையோடு அந்த நாளை தள்ளுங்க. முப்பதாந்தேதி எக்கச்சக்க செலவுங்க. இந்த ஏழரை வந்தால் எக்கச்சக்க செலவையும் இழுத்து விடும். சும்மா இருக்காமல் கட்டடத்தை நோண்டுவோம், ஏதாவது வியாபாரம் செய்யலான்னு எண்ணம் வரும், நஷ்டப்படுத்தும். இந்த ஏழரைங்கிறது நம்மளை பனிஷபிள் பீரியடு. நம்மளை எது எது நம்மளுக்கு சங்கடம் உண்டு. நல்லா தசாபுத்தி வந்தால் ஒன்றும் அது பெருசாக தெரியாது. ரொம்ப தசாபுத்தியும் சரியாத இல்லாதவர்களுக்கு இந்த கும்பராசிக்காரவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக செலவு வரும், சங்கடம் வரும். இது மாதிரியான நிகழ்ச்சிகள் நடத்துங்க. முப்பத்தி ஒன்றாந்தேதி தடங்கள் தாமதம்.
ஒன்று ரெண்டு மூணு வரவு மகிழ்ச்சி சந்தோஷம். நாலாம் தேதி வாகன குறைவு, வாகனத்தால் தொல்லை, வாகனத்தினால் செலவு, தாயால் செலவு, தாயால் சங்கடம், இதெல்லாம் ஏற்படுங்க. அஞ்சு ஆறு ஏழு பிள்ளைங்க வகையில் செலவு எக்கச்சக்கமாக வரும், டென்ஷன் வரும், உஷாராக நடந்துக்கோங்க. எட்டாம் தேதி பூர்வீகத்தாலையும் புத்திர வகையாலும் தன் புத்தியாலும் சில சங்கடங்கள் ஏற்படுத்தும். அடுத்தபடி ஒம்போதாம் தேதி தெய்வ சிந்தனையோடு இருங்க, தெய்வ அனுகூலம் கிடைக்கும் கூட நாள். பத்து பதினொன்று வரவு மகிழ்ச்சி சந்தோஷங்க. பன்னெண்டாம் தேதி கூடுதலான டென்ஷன் வரும், கோபம் வரும், அடக்கி வாசிங்க அன்னைக்கு. அடுத்தபடியாக பதிமூணு பதினாலு வீண் வேலை, வெட்டி பிரயாணம் இதெல்லாம் வந்து நடக்குங்க. பொறுமையாக இருங்க. இந்த மாதம் நமக்கு கு கும்பத்துக்கு நாலில் சூரியன் இருக்கிறார். அது சிறப்பான மாதம் இல்லை. வீட்டுக்காரவங்கள்ட்ட வம்புழுப்போம், பிரச்சனை பண்ணிக்குவோம். ஆகையினால் உத்தியோகம் தொழில் மட்டும்தான் சிறப்பாக இருக்குது, அதை குரு பார்த்துக்கிறாரு. ஆகையினால் பொறுமையாக இருந்து இந்த வைகாசி மாதத்தை தெய்வ சிந்தனையோடு தள்ளுங்க. வணக்கம்.